பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருகிறேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா எனக்கு என் தமிழை தந்த என் கடவுளை வணங்கி, நற்றாமரை குளத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தது போல் கற்றாரை கற்றார் காமுறுவர் என்ற வாசகத்துக்கிணங்க கற்றவர்கள் இருக்கும் அவைக்கு எனது வணக்கத்தை உரித்தாக்கி, தமிழை நினைத்தாலே நாவினில் தேன் இனிக்கும் தமிழால் மயங்கி அவையோரை வணங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி கேளுங்கள் என் உரையை, தாருங்கள் உங்கள் செவிகளை. இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்போ நமது பதினோராவது குடியரசுத் தலைவர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பற்றி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினைந்தாம் நாள் ராமேஸ்வரம் என்னும் நம் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்து கடலில் கிடைத்த முத்து நம் இந்தியாவிற்கு கிடைத்த சொத்து என்று சொன்னாலும் கூட மிகையாகாது. ஐயா இன் ஐயா அப்துல் கலாமை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சிறு வயது முதலே சாதிக்க வேண்டும், முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அவரது மனதில் ஆழமாக பதிந்திருந்தது. ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் என்று சொன்னாலே உடம்பில் புல்லரிக்கும் அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளி தான் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் சிறு வயது முதலே படிக்கும் காலத்தில் இருந்து அவர் கல் பள்ளி பள்ளிக்கு உயர்நிலை தொடக்கப்பள்ளியை ராமேஸ்வரத்தில் முடித்துவிட்டு உயர்நிலை பள்ளி ராமநாதத்தில் ராமநாதபுரத்தில் படித்தார். தொடக்கப்பள்ளி படிக்கும் பொழுது வீடு வீடாக சென்று பேப்பர் போடுவது. அந்த காலத்தில் புளியங்கொட்டையை விற்றால் காசு கிடைக்கும் மார்க்கெட்டில். அந்த புளியங்கொட்டையை பருக்கி அதை விற்று காசாக்கி அவர் அனைத்து வேலைகளும் செய்வார். அவர் படிப்பு செலவுக்கு அவரே காசு வைத்துக் கொள்வார். அவர் பின் படித்து கொண்டிருக்கும் பொழுது பேப்பர் போட்டுவிட்டு கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்கிறார். செல்லும் வேளையில் வகுப்பு மாறி சென்று விட்டார். அவர் அவர் வகுப்புக்கு செல்வதற்கு பதில் வேற வகுப்பிற்கு சென்று விட்டார். அந்த வகுப்பில் யார் இருக்கிறார் என்று பார்த்தால் கணக்கு வாத்தியார் இருக்கிறார். கணக்கு வாத்தியார் என்ன சொல்கிறார் என்று கேட்டால், அவரை க கழுத்தை பிடித்து அடி அடி என்று அனைத்து மாணவர்கள் முன்பு, அதாவது அவரை விட சிறிய மாணவர்கள் முன்பு அவரை அடிக்கிறார். அவர் அடுத்து வந்த தேர்விலேயே கணக்கு பாடத்தில் நூறுக்கு நூறு மதிப்பெண் பெற்று அந்த ஆசிரியரிடமே என்ன பெயர் வாங்கினார் தெரியுமா? என்னிடம் அடி வாங்கும் மாணவர்களே பிற்காலத்தில் முன்னேறுவார்கள், இந்த மாணவன் வருங்காலத்தில் இந்த பள்ளிக்கு பெயர் சேர்ப்பான் என்று சொன்னார். அவர் பள்ளிக்கு மட்டும் பெயர் சேர்க்கவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே பெயர் சேர்த்து தான் சென்றிருக்கிறார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். அவர் பிறகு ஜ திருச்சியில் இளங்கலை ப படி படிப்பை முடித்துவிட்டு சென்னைக்கு சென்று எம்ஐடியில் சேர வேண்டும் என்று ஆசை. அதற்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கட்ட வேண்டும். அது சுலபம் அல்ல, அவ்வளவு சுலபம் அல்ல. எம்ஐடியில் சீட்டு கிடைப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஆனால் இவர் எம்ஐடி சென்று படிக்க வேண்டும் என்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கிடைக்கும். அந்த காலத்தில் மிகவும் அதிகமான காசோலை. அது அவர் தந்தையிடம் இல்லை. தயக்கமாக தனது சகோதரியிடம் கேட்டு தனது சகோதரி தருவேன் என்று சொன்னவுடன் அவருக்கு இருந்த ஆனந்தம் அளப்பறை அளவில்லாதது. அதை வாங்கி தனது எம்ஐடி படிப்பை தொடர்ந்தார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். பிறகு படித்து முடித்துவிட்டு நிறைய பணிகளை செய்தார். மேலாளர், எஸ்எல்வியில் மேலாளராக பணியாற்றினார். பின்பு முக்கியமான பதவி தனது இந்திய குடியரசு திருநாட்டின் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றார். பதினோராவது குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றார் ஐயா அவர்கள். அவர் பொறுப்பேற்று அனைத்து நல்லதையும் செய்து கொண்டிருந்தார். ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறு கவிதை உங்களிடம் கூற ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் ஐயாவை நாம் எவ்வளவு இழக்கிறோம் என்று உங்கள் இந்த கவிதை வாயிலாக உங்களுக்கு கூற ஆசைப்படுகிறேன். புத்தனை சிரிக்க வைத்த புன்னை மூக்கம் அப்துல் கலாம் மலரே, உன் பிரிவால் மனதை புண்ணாக்கிய புதுமையே, மழலை சிரிப்போடு மண்ணில் சாய்ந்தீர், வீர உரை வீசி விண்ணிற்கு விரைந்தீர். நீ இல்லாத இந்திய திருநாடு அழகை இழந்தது, கலாம் இல்லாத காலம் வலுவிழந்தது, கன உலகில் நாயகன் மூச்சிழந்து போனான், ஊக்கமுடன் வழி நடத்திய உண்மை தலைவன் உறங்கிவிட்டான், மனமே கலங்குதே ஏவுகணை நாயகனை நினைக்குதே. அவர் கண்டுபிடித்த ஒரு முக்கியமான ஒன்றை உங்களுக்கு கூறி கூற ஆசைப்படுகிறேன். போலியோ நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கனமில்லாத கருவியை கண்டுபிடித்து அவர்கள் நடக்க உதவினார் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். இதுவே போதும் அல்லவா அவரது அவரது அறிவுத்திறனை வெளிப்படுத்த? ஐயா அவர்கள் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர்களுக்கு பிடித்த மாணவர்கள் மத்தியிலேயே ஐயாவின் உயிர் பிரிந்தது. இது நமக்கு மிகவும் வருத்தமான செய்திதான். ஆனால் ஐயா ஆசைப்பட்டது இரண்டாயிரத்தி இருபது இந்திய வல்லரசு, அது நம் இளைஞர்கள் கையில் தான் ஒப்படைத்து சென்று இருக்கிறார். அதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும். ஐயாவின் வழியில் என்றும் உங்கள் நான்.